கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாமிடத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்கள ராஜயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ராஜயோகம் ஏற்படுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை குருமங்களயோகம் நிறைந்த மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. பாக்கியஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் அடுத்தடுத்து பல்வேறு வகையான இனிதான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான போராட்டங்கள் சிரமங்கள் அனைத்திற்கும் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய விதத்தில் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த ராஜயோகம் கிடைக்கிறது என்பதை பாக்கியஸ்தானத்திற்குள் குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்துவதால் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப வருமானங்கள் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேலும் குருபகவான் அதிகபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் திடீர் திடீரென சந்தித்து வந்த பல பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் திட்டமிட்டபடியே செய்து முடித்து வெற்றிகளை குவிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. திடீர் பணவரவு அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களில் தடைப்பட்ட கெட்டிமேல ஓசை கேட்கக்கூடிய நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அல்லது காதல் திருமணம் உள்ளிட்ட பல நல்ல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக செய்வதோடு மட்டுமில்லாமல் அதில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மரியாதையும் மதிப்பும் குடும்பத்தில் உயரும். நெருங்கிய உறவினர்களிடம் உடன் பிறந்தவர்கள் நண்பர்கள் போன்றவர்களிடமிருந்த மனக்கஷ்டங்கள் கசப்பான விஷயங்கள் விலகும். பெற்றோர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அவர்கள் மீது உங்களுடைய பாசத்தை செலுத்துவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. பல்வேறு விதங்களில் தடைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள் அனைத்துமே இப்போது மிக பலமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் அமைந்துள்ளது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான போட்டிகளிருந்தாலும் உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகவும் அருமையான காலகட்டமாக புதிய ஒப்பந்தங்கள் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் பங்குதாரர்கள் உடன்பிறந்தவர்களால் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சுமூகமாக கையாளுவதற்கான வாய்ப்புகளை செவ்வாய் மற்றும் குருவின் அமைப்பால் ஏற்படக்கூடிய குருமங்களயோகம் காரணமாக மிக சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆக பல்வேறு விதங்களான தடைகள் விலகி எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் நிரந்தரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பிரம்மாண்டமான அதிரடியான விதத்தில் பெறக்கூடிய யோகங்கள் தொழில்துறை வியாபாரம் சார்ந்த துறைகளில் கிடைக்கிறது.
நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகங்களாக சனி மற்றும் குரு கருதப்படுகிறது. இந்த இரண்டு கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வைகள் போன்று மற்ற கிரகங்களுக்கு உண்டா என்றால் அது செவ்வாய் பகவானுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வைகள் உண்டு. மற்ற கிரகநிலைகள் அனைத்திற்கும் ஏழாம் பார்வை மட்டும்தான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட பலமான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்று நான்கு பனிரெண்டு ஆகிய இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். செவ்வாய் குருவுடன் இணைந்து மூன்றாமிடத்தை பார்ப்பதால் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் பலம் உள்ளதாக கருதப்படுவதால் நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்வதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ராஜயோகம் வந்துவிட்டது என்று கருதக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளை இனிதாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய தடைதாமதங்கள் அனைத்தும் தாமாகவே நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்லபல மாற்றங்களை கண்டிப்பாக பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். எனவே வீண்விரய செலவுகள் கண்டிப்பாக கட்டுக்குள் வருவதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. நீங்கள் சந்திக்கக்கூடிய விரய செலவுகளும் வீடுகட்டுதல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற முதலீடுகளாக மாறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக பலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்வதற்கான சூழ்நிலைகள் செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து சந்திப்பதோடு மட்டுமில்லாமல் மனதிற்கு மகிழ்ச்சியளிக்கக்கூடிய நிம்மதியளிக்கக்கூடிய விதத்தில் பல நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை பலமாக சந்தித்து மனநிறைவு அதிகரிப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. மேலும் செவ்வாய் எட்டாம் பார்வையால் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள், அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள் கண்டிப்பாக நீங்குகிறது. கண்டசனியின் ஆதிக்கத்தையும் மீறக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதை பாக்கியஸ்தானத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டு சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். குருமங்கலயோகம் பலமாக ஏற்படுவதால் உங்களுடைய குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் செவ்வாயும் குருவும் சமகிரகங்களாக இருக்கிறார்கள். எனவேதான் குரு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை மிக பலமாக ஒன்பதாமிடத்தில் நிகழ்வதால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. கண்டசனியாக ஏழாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரநிலையிலிருப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சந்தித்து வந்த கடுமையான சிரமங்கள், சிக்கல்கள், போட்டிகள், பொறாமைகள் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறைந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வருமானங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கின்ற உத்தியோகம் சார்ந்த நெருக்கடியான காலகட்டத்தை கடந்து இனி உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகக்கூடிய வகையில் நிரந்தர வேலைவாய்ப்புகள், ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தடை தாமதங்களில்லாமல் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. வெளிநாட்டு விசா எளிதில் கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெற யோகங்கள் நிறைந்துள்ளது. மேலும் நிரந்தர வேலைவாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான யோகங்களும் பலமாக உண்டு. குருபகவான் பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிரந்தர வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான முதல் தர யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தர வருமானங்கள் வரக்கூடிய யோகங்கள் மிகச்சிறப்பாக அமைகிறது. செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. அவர் கொடுக்கக்கூடிய வீரமென்பது அனைத்து விதமான பணிகளையும் துரிதமாக துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலையும் வேகத்தையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் நேர்வழியில் அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறார். ஆக இந்த செவ்வாய் குரு இரண்டு கிரகநிலைகளும் மிக பலமாக பாக்கியஸ்தானத்தில் சேர்க்கை பெற்று ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்துவதால் அதிகபட்ச நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதை விட குரு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதிகபட்ச வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். செவ்வாய் மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். ஆக இந்த இரண்டு கிரகநிலைகளும் அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்கக்கூடிய பலமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகபட்ச நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. பொதுவாழ்வு அரசியலிலிருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் மக்களின் வரவேற்போடு செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கிடைக்கும். எதை செய்தாலும் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எண்ணத்தில் கொண்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் நல்ல பலமான முன்னேற்ற யோகங்கள் கிடைக்கிறது. அரசியல் ரீதியான பல நெருக்கடிகள் கண்டிப்பாக விலகும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களில் தடுமாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து வந்த கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவை அனைத்துமே மாறக்கூடிய ராஜயோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது.
எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. கடைசி நேரத்தில் கையை விட்டு விலகி சென்ற வாய்ப்புகளை கூட மீண்டும் தக்க வைத்துக் கொள்வதற்கான பலமான முன்னேற்ற யோகங்கள் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் ஒன்பதில் வலுவாக அமர்ந்திருப்பதால் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். பல தடுமாற்றங்கள் விலகி சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தால் லாபத்தில் சுக்கிரனிருப்பதால் நீங்கள் மனதில் என்ன நினைத்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் அமைகிறது. பரிகாரம்: வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இதன் மூலமாக வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும்.